முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க உள்ள அலகின்மாறு எனும் கதிர்காம திருப்புகழ் கீழ்த்தரமான குணமுடைய மனிதர்களின் குணங்களை தன் குணங்களைப் போல சித்தரித்து அந்த மனிதர்கள் திருந்த வேண்டும் என்று குருநாதருடைய பாடல். அலகின்மாறு விளக்குமாறு போன்றவன் துடைப்பம் ஒரு மூலையில் தான் வைப்பார்கள். அதுபோல நல்லோரால் ஒதுக்கப்பட்டவன் நான். எப்பொழுதும் சுறுசுறுப்பில்லாத மூதேவி பூத வேதாளம் போன்றவன், முறை தெரியாமல் குப்பையில் படுக்கும் நாய் போன்றவன், கோமாளி, தர்மம் செய்யாமல் அழிவு பாதையிலே செல்பவன், வெட்கமில்லாமல் புனுகு முதலிய வாசனை திரவியங்களை தடவிக்கொள்ளும் வேசியிலே நாடும் காம மயக்கம் உள்ளவன் என்றெல்லாம் இகழ்ந்து கொடாதவனை புகழ்ந்து பாடினாலும் சிறிது கூட அன்பு பாராட்டாத மகா பாவிகளின் புகழை பாடி ஓய்வில்லாமல் ஊதியத்தை நாடி கடைசியில் இறந்து போகாதபடி அருள் பார்வையை அடியேன்மேல் செலுத்த வேண்டும் என்று பாட வைக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம். குஹார்ப்பணமஸ்து.
அலகின்மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடவில் ஞாளி கோமாளி அறமீய.
அலகின்மாறு மாறாத
கலதி பூத வேதாளி அடவில் ஞாளி கோமாளி அறமீய. அழிவு கோழி நானாது புழுகு பூசி வாழ் மாத அருளில்லாத தோடாய மருளாகி.
அழிவு கோழி நானாது
புழுகு பூசி வாழ் மாத அருளில்லாத தோடாய மருளாகி. பலகலாக்கரா மேரு மலைக்கராச்சலாதீஷ் பருவ மேகமேதாரு தெனையாது.
பலகலாகரா மேரு
மலைக்கராச்சலாதீஷ் பருவ மேகமேதாரு தெனையார். யாதும் பரிவுறாத மாபாத பரிசை பாடி ஓயாத பரிசு தேடி மாயாத படி பாராய்.
பரிவுறாத
பரிசை பாடி ஓயாத பாராய். இலகு வேலை நீழ்வாட எரிக்கொள் வேலை மாசூர் எரியும் வேலை மாறாத திரள் வீர. இலகு வேலை நீழ்வாட எரிக்கொள் வேலை மாசூர் எரியும் வேலை மாறாத திரள் வீர. இமயமாது பாகீரதி ரதி பாலகா சாரல் இறைவிக்கான் மார்வேட சுதை பாக. இமயமாது பாகீரதி ரதி பாலக சாரல் இறைவி காண மார்வேட சுதை பாகா கலகவாரி போல் மோதி படவையாறு சோஷிர் கதிர காம மூதூர் இளையோனே.
கனகவாரி போல்
படவையாறு சோஷிர கதிர காம மூதூர் இளையோனே. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. யாதும் பரிவுறாத மாபாத பரிசை பாடி ஓயாத பரிசு தேடி மாயாத படி பாராய். கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவ பெருமாளே.
அலகின்மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடைவில் ஞாளி கோமாளி அறம் ஈயா. அலகின்மாறு விளக்குமாறு, மாறாத மாறுதலில்லாத, கலதி மூதேவி, பூத வேதாளி பூதம் வேதாளி பேய் அல்லது காளி, அடைவு இல் ஞாளி கோமாளி அறம் ஈயா முறை அல்லது தகுதியில்லாத நாய் கோணங்கி தர்மம் செய்யாமல், அழிவு கோழி நாணாது புழுகு பூசி வாழ் மாதர் அருள் இல்லாத தோள் தோய மருளாகி. அழிவை கொள்ளுபவன் வெட்கமில்லாமல் புனுகு சட்ட வாசனைகளை பூசி வாழ்கின்ற பொதுமகளின் அன்பு இல்லாத தோள்களைச் சேர வேண்டி காமமயக்கம் கொண்டு அதற்காக பொருள் தேட வேண்டி பல கலாகரா மேருமலை கராச்சலா வீசு பருவமேகமே தாறு என யாதும். பல கல ஆகரா பல கலைகளுக்கும் இருப்பிடமானவனே, கருணையில் கொடையில் மேருமலை போன்ற கர அச்சலா புயமலையை உடையவனே, மழை வீசும் பருவகாலத்து மேகமே கற்பக விருட்சமே என்று கூறினாலும் ஒரு சிறிதும் பரிவுறாத மா பாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாதபடி பாராய். அன்பு கொள்ளாத மகா பாதகர்களின் பெருமைகளை புகழ்ந்து பாடி ஓய்வே இல்லாமல் பரிசுப் பொருளை கொடைப்பொருளை தேடி நான் இறந்து போகா வண்ணம் கண் பார்த்தருளுக. இலகு வேலை நீள் வாடை எரிகொள் வேலை மா சூரில் எரியும் வேலை மாறாத திரள் வீரா. விளங்குகின்ற வேலாயுதத்தை பெரிய வடவாமுகாகினியைக் கொண்ட கடல் மீதும் மாமரமாய் நின்ற சூரன் மீதும் செலுத்திய தொழிலை கைவிடாத திறமை வாய்ந்த வீரனே, அல்லது விளங்கும் வேலை அலை நீண்டுள்ளதும் வடவாமுகாகினி கொண்டதுமான கடல் மீதும் மாமரமாய் நின்ற சூரன் மீதும் செலுத்தின வேலாயுதத்தை கையினின்றும் விடாத திரள் வீரனே,
இமயமாது பாகீரதி நதி பாலகா சாரல் இறைவி கான மால் வேடர் சுதை பாகா. இமயமலை மாது கங்கை நதி இவர் இருவருக்கும் பாலகனே குழந்தையே. சாரல் இறைவி வள்ளிமலைச் சாரலில் பக்கலில் இருந்த தலைவியும் காட்டிலிருந்த வேடன் புதல்வியுமான வள்ளியை பக்கலில் கொண்டவனே. கலகவாரி போல் மோதி வடவை ஆறு சூழ் சீத கதிரகாம மூதூரில் இளையோனே. கலகம் பேர் ஒலி கொண்ட கடல் போல அலைமோதி வரும் வடவையாறு வட ஐ ஆறு வலது பக்கத்தில் நின்று வரும் மாணிக்க கங்கை என்னும் அழகிய ஆறு சூழ்ந்து குளிர்ச்சி தரும் கதிர்காமம் என்னும் பழைய ஊரிலே வீற்றிருக்கும் இளையவனே. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணைமேருவே தேவர் பெருமாளே. பொன்னுலகு இருப்பிடமான தேவயானைக்கு வாழ்வான கருணைமேருவே தேவர் பெருமாளே. அன்பு கொள்ளாத மகா பாதகர்களின் பெருமைகளை புகழ்ந்து பாடி ஓய்வே இல்லாமல் பரிசுப் பொருளை தேடி நான் இறந்து போகா வண்ணம் கண் பார்த்தருளுக.